காட்டுப்பள்ளி உப்பு நீர் குடிநீர் ஆலை ஊழியர்களுக்கு விரைவில் ஊதியம், அமைச்சர் நேரு. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் கா. சுந்தரத்தின் நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் அமைச்சர் K.N. நேரு கலந்து கொண்டார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காட்டுப்பள்ளி கடல் நீரை குடிநீராக்கும் நிறுவன ஊழியர்களுக்கு விரைவில் ஊதியம் வழங்கப்படும் என்றும் நாளை முதல் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். மேலும் நிறுவனத்தை சீரமைக்கும் பணிகள் எந்திரங்கள் மற்றும் பயிற்சி பெற்ற ஊழியர்களின் உதவியுடன் நடைபெற்று வருவதாகவும் சோதனை ஓட்டத்திற்கான பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்கிடையில் போட்டியின் போது மைக்கில் அறிவிப்பு ஒலித்ததால் எரிச்சலடைந்த அமைச்சர் அதனை நிறுத்தச் சொல்லி பின்னர் செய்தியாளர்களிடம் உரையாற்றினார். vedhanewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜா.
Okay, thank you, thank you, thank you.
மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி என்று தன் கொள்கைகளை முன்வைத்தார். இதை மேற்கோள் காட்டி பேசிய நம்முடைய தலைவர் போலவே ஐம்பது முழக்கங்களை முன்வைத்தார். கலைஞர் கட்டளைகளை கண்போல் காப்போம், தமிழரை வளர்த்து தமிழ் என்று கூறி அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட அனைவரையும் உறுதிமொழி ஏற்க கேட்டுக்கொண்டார். பெண் பிள்ளைகள் பிறந்தால் அரசு பெண்களுக்கு வழங்கும் உதவிகளை கண்டு நம் வீட்டிலே பெண் குழந்தை பிறக்கப்பட்ட தீர்மானம் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை தர வேண்டும் என்று சுமார் அறுபது வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இணைந்தவர். பேச்சும் எழுத்தும் தமிழும் ஆங்கிலமும் தன் முன்னே தட்டி போட்டவர். அவர் பிறகு நாம் நீ தேடி வந்த கோழை நாடு இதுவல்லவே என்று தனது பதினாறு வயதில் புலிக்கொடி தாங்கி ஒரே அரசியல் கட்சி தலைவராக சிறப்பித்து வாழ்ந்திட்ட ஒரே ஒப்பற்ற அரசியலின் வரலாறு நீங்கள் இல்லை.
சார் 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 கடந்த நாலு மாசத்துக்கு சார் கடந்த நாலு மாசத்துக்கு முன்னால நீங்க காட்டுப்பள்ளி அந்த வாட்டர் பிளான்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு சேலரி தரதா சொல்லியிருந்தீங்க.
தாய்மார்கள் அனைவரும் இருக்கையில் அமர்வும். உங்களை தேடி நாங்களே எடுத்து வந்து தரோம். தயவு செய்து நாற்காலியில் அமரவும்.
இதுவரையும் அவங்களுக்கு சேலரியே தரல.
சேலரி அந்த அந்த இது
அம்மா, எல்லாம் நாற்காலியில் உட்காருங்கம்மா, நாங்களே சீட்டு கொண்டு கொடுக்குறோம்.
என்ன கிடைக்கலையா உங்களுக்கு? என்ன உங்களுக்கு சேலரி கிடைக்கலையா? சேலரி கிடைக்கலையா?
தாய்மார்கள் தயவு செய்து நாற்காலியில் அமரவும்,
இன்னும் இன்னும் கிடைக்கல சார்.
நாளைக்கு போய் அந்த வேலையை பார்க்குறேன். முத வேலையை பார்த்தேன், நாளைக்கு பார்த்தேன்.
நாங்களே எடுத்துட்டு வந்து தரோம்.
சார் சார் இன்னும் அந்த இது ப்ரொடக்ஷன் கூட ஸ்டார்ட் பண்ணலையா சார்?
சார் ப்ரொடக்ஷன் வேலை செய்யறது தான் அந்த அந்த மிஷின்
சார் சார் ரமேஷ் சார், ஒரு நிமிஷம் சார்.
கொஞ்சம் நான் இப்ப நான்
ப்ரொடக்ஷனும் ஸ்டார்ட் பண்ணல, அவங்க ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு சேலரியும் தரல.
நான் சொல்றேன் கேளுங்க.
தாய்மார்கள் தயவு செய்து
ஏன் அந்த பேசாம இருக்க சொல்லி அது எப்படியா நான் இங்க பேசுறது?
தம்பி.
இல்ல இல்ல, அந்த மிஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் வர வேண்டி இருக்கு.
உட்காருங்க.
அது ட்ரைன்ட் ஆனவங்களுக்கு அந்த இது கொடுத்துருக்கோம். அது இப்ப தண்ணி அந்த மிஷினை மாத்தினாலும் ஒரு ட்ரையல் ரன் ஓட்டுறதுக்காக இருக்கு. அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த உள்ளூர்ல வேலை செஞ்ச அந்த கா- பாதுகாவலர் இருக்காங்கல்ல, இந்த பாதுகாவலருக்கு மட்டும் நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கோம்.
அக்கா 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 எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்கக்கா. எல்லாருக்கும் தரலாங்க அக்கா, முந்தி அடிக்காதீங்க, தயவு செஞ்சு உட்காருங்க, உட்காருங்கப்பா.
அவங்களுக்கு உள்ள சேலரி கொடுக்க முடியும். இன்னும் கொடுக்கலன்னா நாளைக்கு போய் சொல்லி கொடுக்க சொல்றேன் நான்.
எல்லாரும் உட்காருங்க. டோக்கன் கொடுத்துருக்காங்க, நாங்க டோக்கன் கொடுத்து.
நன்றி சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.